ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேற்கு வங்காளத்தில் உள்ள ஹூக்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ள கனாக்குல் கிருஷ்ணா நகர் என்னும் இடத்துல எழுந்தருளி உள்ள அன்னையின் சக்தி பீடங்களில் ஆனந்தமய சக்தி பீடம் என்று போற்றக்கூடிய கோவில இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். இத்தலத்தில் வீற்றிருக்கும் அன்னை ரத்னாவளி என்ற திருநாமத்தோடும் பைரவர் கண்டேஸ்வரர் என்றும் போற்றப்படுகிறார். தீர்த்தம் ரத்னாகர் நதி தீர்த்தம் ஆகும். இத்தலம் அன்னையின் தட்சிண ஸ்கந்தம் என்று சொல்லக்கூடிய வலது தோள்பட்டை விழுந்த பகுதி. இக்கோவில் அதிக ஜனசந்ததி இல்லாத அமைதியான ஒரு பகுதியில அமைஞ்சிருக்கு. கோவில் வளாகம் மிகச் சிறியதாக இருந்தாலும் வங்காள கட்டிடக்கலையின் பாணியில மிக நேர்த்தியாக கட்டப்பட்டு இருக்கிறது. கோவிலை சுற்றி ரத்னாகர் நதி சூழ்ந்துள்ளது. பார்ப்பதற்கு சிறு கோவிலாக தோன்றினாலும் மிக ரம்யமாக காட்சியளிக்கிறது. கர்ப்ப கிரகத்திலே அன்னை நின்ற கோலத்தில வெள்ளி கிரீடம் தரித்து கருப்பு நிற பட்டுப்புடவை உடுத்தி சிவப்பு நிற மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு நான்கு கரங்களுடன் காட்சியளிக்கிறார். இடது மேல் கரத்தில் வாளும், வலது மேல் கரத்தில் அமிர்த கிண்ணமும், இடது கீழ்கரத்தில் அபயம் மற்றும் வலது கீழ்கரத்தில் வரமுத்திரையோடு தன்னை நாடி வரும் பக்தர்களின் கஷ்டங்களையும் துயர்களையும் போக்குபவளாகவும் அவர்கள் வேண்டியதை வரமாக அளிக்க நான் இருக்கிறேன் என்று கூறும் பாணியில இங்கே அன்னை குமாரி என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி காட்சி தருகிறார். அன்னையின் காலடியில சிவபெருமான் கிடந்த கோலத்துல காட்சி அளிக்கிறார். சாக்த வழிபாட்டு ஆகமங்கள் இந்த கோவிலில கடைபிடிக்கப்படுகிறது. அன்னையின் கோவிலுக்கு பக்கத்துல பைரவர் தனி கோவிலில எழுந்தருளி இருக்கிறார். ஒரு பெரிய கூடத்தின் நடுவுல சுயம்பு லிங்கமாக கண்டேஸ்வரர் காட்சி தருகிறார். அவருக்கு பின்னால பைரவர் நின்ற கோலத்துல தன் வாகனமான நாயுடன் எழுந்தருளி இருக்கார். அவருக்கு பக்கத்துல நந்தி தேவர் மானிட ரூபத்துல நின்ற கோலத்துல இறைவனை வணங்கிய வண்ணம் காட்சி தருகிறார். சித்திர மாதத்துல வரும் நவராத்திரி துர்கா பூஜை என்றும், புரட்டாசி மாசத்தில் வரும் நவராத்திரி பத்து நாட்கள் காளி பூஜையாகவும் மிக சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. இவ தவிர மகா சிவராத்திரி மற்றும் தீபாவளி நாட்களில் சிறப்பு ஆராதனைகளும் பூஜைகளும் நடைபெறுகிறது. இத்தலத்தில் வீற்றிருக்கும் அன்னை மிகவும் சக்தி வாய்ந்த தேவியாக இவ்வூர் மக்கள் போற்றி வணங்குகிறார்கள். அன்னை ரத்னாவளியை வணங்கி அவளின் ஆசியோடு நம் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற வேண்டும் என்ற வேண்டுதலோடு அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.